Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். மீண்டும் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகும் இலங்கை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கண்டி பொது வைத்தியசாலையில் நடந்த அசம்பாவிதம், தவறி விழுந்து ஒருவர் உயிரிழப்பு. அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் மீட்பு. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி கொள்ளையில் சிக்கிய எட்டு சந்தேக நபர்கள் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. ராகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், சந்தேக நபர் ஒருவர் கைது. மோட்டார் சைக்கிளுடன் மோதிய லொரி, வயோதிபர் பரிதாப மரணம். திருகோணமலையில் சட்டவிரோத மணல் அகழ்வு, ஏழு பேர் கைது. வெளிநாட்டு துப்பாக்கியுடன் சிக்கிய முன்னாள் ராணுவ சிப்பாய். தொடர்வென விரிவான செய்திகள். அமெரிக்க வரி விதிப்பு விவகாரத்தில் அரசாங்கத்தின் அசம்மத போக்கினால் முழு நாடும் பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடுகையில், ஆசியாவில் இலங்கை மாத்திரமே அமெரிக்காவுடன் தீர்வை வரி தொடர்பில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்திருந்தார். அது மாத்திரமின்றி இரு நாடுகளும் இணைந்து கூட்டு அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதாகவும் தொடர்ந்தும் தெரிவித்து வந்தனர். பதினைந்து சதவீத வரி குறைப்பை பெற்றுக்கொண்டு ஆடை தொழில்துறையை பாதுகாக்க முடியும் என்று உறுதியளித்திருந்தனர். ஆனால் இவை அனைத்தும் பொய் என்பதை நிரூபிக்கும் வகையில் அமெரிக்காவினால் இலங்கைக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இலங்கைக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ள போதிலும் பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு இருபது சதவீதம் மாத்திரமே வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமை இலங்கையின் ஆடை உள்ளிட்ட ஏற்றுமதிகளுக்கான கேள்வி வீழ்ச்சியடைய செய்யும். இது மாத்திரமின்றி மலேசியா, ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக வரி குறைக்கப்பட்டுள்ள போதிலும் பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகள் எம்மை விட குறைவான வரி வீதத்தை பெற்றுக் கொண்டுள்ளமையால் அது அமெரிக்க ஏற்றுமதி சந்தையில் எமக்கு பாரிய சவாலாக அமையும். ஏனைய நாடுகள் தொடர்பில் எந்த ஒரு தகவலையும் தெரிந்து கொள்ளாமல் இலங்கை மாத்திரமே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார்.
அரசாங்கத்தின் அசம்மத போக்கினால் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமை குறித்து அனைவரும் கவலை அடைந்துள்ளனர். இந்த நிலைமையை முகாமைத்துவம் செய்வதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. இந்தியாவுக்கு விதிக்கப்படும் வரியும் எமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும். எவ்வாறு இருப்பினும் இந்த விவகாரத்தில் அரசாங்கம் பொய் கூறியமையால் முழு நாடும் பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டிய அபாயம் ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கண்டி பொது வைத்தியசாலையின் பல மாடி கட்டிடத்தில் இருந்து விழுந்து படுகாயமடைந்து சிகிச்சை அளிக்கப்பட்ட நபர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று மாலை ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கரிஸ்பட்டுவ பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் கட்டிடங்களுக்கு நிறப்பூச்சு தீட்டும் போது வைத்தியசாலை கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் இருந்து குறித்த நபர் கீழே விழுந்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் சடலம் கண்டி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்து கண்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலத்தை மாத்தறை போலீசார் மீட்டுள்ளனர். மாத்தறை பறவைகள் சரணாலயத்துக்கு செல்லும் பாலத்துக்கு அடியில் உள்ள நீர்நிலையிலிருந்து நேற்று மேற்படி பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று மாத்தறை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐந்து அடி உயரமுடைய நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்று காலை ஒன்பது மணிக்கு விடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை ஒன்பது மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. காலியிலிருந்து மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்பகுதிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காலியில் இருந்து மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இந்நிலையில் அந்த கடற்பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ இருக்கக்கூடும். காலியிலிருந்து கொழும்பு வழியாக புத்தளம் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடல் பகுதிகள் சில நேரங்களில் ஓரளவு கொந்தளிப்பாகவும் காணப்படும். புத்தளம் முதல் காலி, கொழும்பு, அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலான கடற்பகுதிகளில் கடல் அலைகளின் உயரம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் வரை அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொட்டகேன சங்கராஜ மாவத்தை பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்த எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொட்டகேன போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு பதினான்கு ஸ்டேட்ஸ் வீதி பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி மூன்று வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புகார்தாரர் வாடகை அடிப்படையில் முச்சக்கர வண்டியை ஓட்டி வந்ததாகவும் சந்தேக நபர்கள் முச்சக்கர வண்டி உரிமையாளரின் வசம் இருந்த போதே அதை கடத்தி சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் நடத்திய விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்களிடமிருந்து திருடப்பட்ட வாகனத்தையும் மீட்டுள்ளனர். கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ராகம பட்டுவத்த பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்றதற்கு உதவியாக இருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ராகம பட்டுவத்தை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. களனி குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் நடத்தப்பட்ட சோதனையின் போதே அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் ஹெரோயின் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிளுடன் லொரி மோதிய விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கொழும்பு கல்கிசை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மொரட்டுவையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரி மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கல்கிசை பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய வயோதிபரே உயிரிழந்தவர் ஆவார். திருகோணமலையில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது திருகோணமலை சேருநுவர காவல் பிரிவில் உள்ள தீத்தாண்டி தட்டி பகுதியில் சட்ட விதிமுறைகளை மீறி மணல் அகழ்வில் ஈடுபட்ட ஐந்து உளவு இயந்திரங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த ஏழு பேரும் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் திங்கட்கிழமை மூதூர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவுள்ளதாக சேருநுவர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மணல் அகழ்வு அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளை மீறி மணல் அகழ்வு மேற்கொண்டமைக்காகவே இக்கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சேருநுவர காவல்துறையினர் கந்தளாய் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இவ் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு உளவு இயந்திரங்களையும் சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். வெளிநாட்டு துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பிலியந்தலை பிரதேசத்தில் வைத்து நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஓரு வயதுடைய முன்னாள் இராணுவ சிப்பாயி வெளிநாட்டு துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.